நடிகை shruti haasan கடந்த 3 வருடங்களாக உருகி உருகி காதலித்து வந்த டூடுல் கலைஞர் santanu hazarika breakup செஞ்சு விட்டதா ஒரு தகவல் சோசியல் மீடியால பரவி. santanu hazarika மும்பையை சேர்ந்த டூடுல் கலைஞர். இவங்க இருவருமே 2 ஆண்டுகளை காதலிச்சுட்டு வரும் நிலையில மும்பையில ஒரே வீட்டுல வசிச்சு வருவதா தான் சோசியல் மீடியா தகவல் பரவிச்சு. இதனை உறுதி செய்யும் விதமா அடிக்கடி இருவரும் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களையும் வெளியிட்டு வந்தனர். அதே போல வெளியிடங்களுக்கு செல்லும் போது இருவரும் ஒன்றாவே தான் வந்து செல்வதையும் பார்க்க முடிஞ்சு. ஆனா சமீபத்துல shruti haasan சாந்தனுவை விட்டு பிரிந்து விட்டதா பாலிவுட் ஊடகங்கள் எல்லாம் தகவல் வெளியாச்சு. இந்த தகவலுக்கு ஏற்றாற்போல் இருவரும் சில மாதங்களாக எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் ஒன்றா செல்லவில்லைங்க. மேலும் ஸ்ருதிஹாசனும் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து சாந்தனுடன் இருக்கும் எல்லா புகைப்படங்களையும் நீக்கியிருக்கார். இதனால இருவரும் பிரேக்கப் செஞ்சது பிரிந்து விட்டதா சொல்லிட்டு செய்திகளும் பரவ தொடங்கிச்சு. இதே போல சாந்தனுவும் shruti haasan தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அன்ஃபாலோ செஞ்சிருக்காரு. இதனால இப்படி பரவி வரும் வதந்தி மேக்சிமம் உண்மையா தான் இருக்குன்னு சொல்லிட்டு பலரும் தங்களுடைய சந்தேகங்களை எழுப்பிட்டு வராங்க. பொதுவாகவே தன்னை பற்றி வரும் வதந்திகளுக்கு பதிலடி கொடுக்கும் ஸ்ருதிஹாசனும் இந்த தகவலுக்கு என்ன சொல்றாரு நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இதுக்கு முன்னாடி shruti haasan லண்டனை சேர்ந்த மைக்கேல் கோர்சி என்பவரை காதலிச்சுட்டு வந்தாருங்க. ஆனா அவர் லண்டன்ல இருந்தால இருவரும் அடிக்கடி பார்த்து கொள்ள முடியாது. மேலும் சில பர்சனல் காரணங்களால் நாங்க இருவருமே பிரிவதா 2019 shruti haasan அறிவிச்சிருந்தார்.